நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கடந்த நாட்கள்ல எபேசு, சிமிர்னா, பெர்கமு போன்ற சபைகளை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு Thyatira சபையை குறித்து பார்க்க போறோம். இந்த Thyatira சபையை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரத்துல பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்பதாவது வசனங்களுக்குள்ளார கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த Thyatira சபை எடுத்துட்டோம்னா அதுவும் ஆசியாவில் உள்ள துருக்கின்ற பகுதியில தான் இருக்கு. பெர்கமு சபையிலிருந்து சில மைல் தூரத்திலேயே இருக்கு. அப்போ இந்த சபைகள் எல்லாம் ஒன்றுக்கொன்று சில மைல் இடைவெளிகள்லயே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த Thyatira சபையை குறித்து நம்ம வாசிக்கும் போது அது ஒரு சீர்கெட்ட சபையாக இருக்கு. அந்த சபையின் மத்தியிலையும் ஒரு சிலர் ஆண்டவருக்காக உறுதியாய் நின்றுக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த Thyatira சபையின் தூதனுக்கு எழுதப்பட்ட முன்னுரையில தேவன் தன்னை எப்படி வெளிப்படுத்துறார்னா, அக்கினி ஜுவாலை போன்ற கண்களும் பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்களும் உள்ள தேவகுமாரன் சொல்லுகிறதாவதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த முன்னுரை எல்லாமே வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரத்துல யோவான் கண்ட தரிசனத்துல எப்படியெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னதத்துல வெளிப்பட்டாரோ அந்த வார்த்தைகளாலே விவரிக்கப்பட்டிருக்கு. இங்க அக்கினி ஜுவாலை போன்ற கண்களும் பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்கள்னு சொல்லப்படும் போது அவருடைய ஆவிக்குரிய வல்லமை வெளிப்படுகிறதாக இருக்கு. அதுவும் அக்கினிங்கிறது தேவனுடைய ஒரு கோபாக்கினையை வெளிப்படுத்துகிறதா இருக்கு. அப்போ நியாய தீர்ப்பானது இந்த சபைக்கு வெளிப்படுத்தப்படுகிறத நம்மால இங்க பார்க்க முடியுது. இதுவே பதினெட்டாவது வசனத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியா பத்தொன்பதாவது வசனம் எடுத்துட்டோம்னா எல்லா சபைகளுக்கும் சொல்ற மாதிரி உன் கிரியைகளையும் இந்த சபையுடைய காரியங்களையும் தேவன் அறிந்தவரா இருக்காரு. அது மாத்திரம் இல்ல, உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமா இருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன். அப்போ அந்த சபை அன்புல உறுதியா இருந்திருக்கு, உபத்திரவத்துல பொறுமையா இருந்திருக்கு. அது மாத்திரம் இல்ல, விசுவாசத்தை உறுதியாக பற்றி கொண்டதா இருக்கு. இந்தபடியாக முன்பு செய்த கிரியையிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமா இருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன். எபேசு சபைக்கு மாறாக இது நாளுக்கு நாள் தன்னுடைய கிரியைகள்ல வளர்ந்து வருகிறதாகவே இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலைமையில இருந்த சபை சீர்கெட்டு போகிற ஒரு நிலையா அடுத்தபடியா இருக்கிற வசனங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. இருபதாவது வசனத்துல இருந்து இருபத்தி மூன்றாவது வசனத்தை நம்ம எடுத்துட்டோம்னா, இந்த சபையானது யேசபேல் என்னும் ஒரு ஸ்திரீ எப்படி தன்னுடைய தீர்க்கதரிசிகளை வஞ்சித்து தவறான காரியங்களுக்கு, அதாவது வேசித்தனங்களுக்கும் விக்கிரக வழிபாடுகளுக்கும் அந்த விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் ஈடுபடுத்தினாலோ அந்தப்படியான ஒரு காரியத்திற்குள்ளார இந்த சபையும் நடத்தப்படுகிறத காண்பிக்கிறதா இருக்கு. இங்க யேசபேல்னு சொல்லப்படும் போது அந்த யேசபேலின் ஆவி கிரியை செய்கிறத குறித்து சொல்றாங்க.
இந்த யேசபேல் யாருன்னு பார்த்தோம்னா ஆகாப் ராஜாவின் மனைவியா இருக்காங்க. இந்த யேசபேலை பற்றி ஒன்னு ராஜாக்கள் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் நம்மளுக்கு காண்பிக்குது. சீதோனியரின் ராஜாவாகிய ஏத் பாகாலின் குமாரத்தி யேசபேல்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்திரீ பாகாலை வழிபடுகிறவர்களாகவும் அதே போல பல தீர்க்கதரிசிகளை இந்த தவறான வழிகளை நடத்துகிறவர்களாகவும் ஆண்டவருக்கு பயந்து உண்மையா இருந்த தீர்க்கதரிசிகளை கொலை செய்ய கட்டளையிட்டவர்களாகவும் இருக்கிறா. எலியா கூட இவள் பிறப்பித்த கட்டளைக்கு பயந்துதான் சூறை செடியின் கீழே போய் படுத்திருக்காரு. அப்படி இந்த யேசபேலானவள் விக்கிரக வழிபாடுக்கும் வேசித்தனங்களுக்கும் பில்லி சூனியம் போன்ற காரியங்களுக்கு கூட உட்பட்டவளா இருக்கா. ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் கூட நம்மளுக்கு அதை காண்பிக்குது. இந்தப்படியான ஒரு பெண்ணாதான் யேசபேல் இருக்கா. அந்தப்படியான ஒரு ஆவி இந்த சபைக்குள்ள கிரியை செய்யறத தேவன் ஒப்பனையாக சொல்றாரு. இருபத்தி ஒன்றாவது வசனத்துல அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன், ஆனா அந்த வேசி மார்க்கத்தை விட்டு அவளுக்கு திரும்ப மனதில்லாத இருந்தாள்னு சொல்லியிருக்காரு. அப்படியாய் அவள் மனம் திரும்ப விருப்பமில்லாதவளா இருந்ததுனால இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அவளை கட்டிலை கிடையாக்கின்னு சொல்லியிருக்காரு. கட்டிலை கிடையாக்கினா நோய் வயப்பட்டு படுக்க வைக்கிறது இல்ல. அந்த யேசபேலின் முடிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒன்னு ராஜாக்கள் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல இருந்து முப்பத்தி ஏழாவது வசனத்துக்குள்ளார பார்த்தா தெரியும். அப்படி இந்த பூமியில் நடக்கப்படுகிற அந்த முதல் மரணத்திலேயே மிகவும் கோரமான ஒரு மரணத்தை இந்த யேசபேலானவள் அடைந்திருக்கிறாள். இரண்டாம் மரணத்துல நிச்சயமாக அக்னி கடல்ல தள்ளப்படுகிறவளாக இருப்பா. அப்படியான ஒரு முடிவே அவளை பின்பற்றக்கூடிய மனதையுடையவர்களுக்கு நேரிடுங்கிறத ஆண்டவர் இங்க காண்பிக்கிறாரு. அப்படி யேசபேலின் ஆவினால வஞ்சிக்கப்பட்டு போகாதபடி இருக்கணுங்கிறத தேவன் இங்க எச்சரிப்பாக சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, இருபத்தி மூன்றாவது வசனத்துல அவருடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன்னு சொல்றாரு. அப்படி அந்தப்படியான சந்ததியில வரவங்க தன்னுடைய பிள்ளைகளை எப்படி சரியாக ஒழுக்கத்திற்குள்ளார வளர்க்க முடியும்? அவங்களும் சீர்கெட்டு போயிடுவாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கும் அந்தப்படியான ஒரு நியாய தீர்ப்பே வெளிப்படுங்கிறத தேவன் இங்க காண்பிக்கிறாரு. அப்படி வெளிப்படும் போது தேவனே உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிற என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும்னு சொல்றாரு. அப்ப இந்த சபைக்கு வெளிப்பட போகிற அந்த நியாய தீர்ப்பை பார்த்து மற்ற சபைகள் ஒரு திருஷ்டாந்தமாக எடுத்துக்கொண்டு தங்களை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வழியாக இது இருக்கு. அது மாத்திரம் இல்லாம இருபத்தி மூன்றாவது வசனம் கடைசி பகுதியில அன்றியும் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் உங்கள் கிரியைகளின்படியே பலனளிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொருவருக்கும் கிரியைகளின்படியே பலனளிப்பேன்னு சொல்லும் போது அங்க யாரெல்லாம் தேவனுக்கு உண்மையா இருக்காங்க, இல்ல இந்தப்படியா யேசபேல் ஆவியால வஞ்சிக்கப்பட்டு போயிருக்காங்கன்றத தேவனால பிரித்து பார்க்க முடியும். அதனால்தான் இருபத்தி நாலாவது வசனத்துல இந்தப்படியான போதகத்தை பற்றி கொள்ளாதவர்களும் சாத்தானுடைய ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிறவங்களுக்கு தேவன் ஒரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன்னு சொல்றாரு. அப்ப தேவனை பற்றி கொள்கிறவர்களுக்கு அவர் என்றென்றைக்கும் நன்மை செய்கிறவராகவே இருக்காரு. தேவன் எப்போதுமே தனக்காக பக்தி வைராகியத்தோடு காணப்படுகிற மக்களை பிரித்தெடுக்கிறவரா இருக்கிறாருங்கிறது இந்த பகுதி காண்பிக்குது.
அப்படியாய் தேவனுக்காக நிற்கிறவங்கள இருபத்தைந்தாவது வசனத்துல உங்களுக்குள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள்னு சொல்றாரு. எப்படி பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்துல தேவன் நமக்கு நியமித்த ஓட்டத்துல ஓடணும்னு சொன்னாரோ, அப்படியாக இந்தப்படியானவர்கள் தேவன் தனக்கு நியமித்ததுல உறுதியா இருக்கணுங்கிறத சொல்றாரு. அப்படி தேவனை பற்றி கொள்ளும் விசுவாசத்துல ஜெயமெடுக்கிறவர்களுக்கு தேவன் என்ன வாக்களிக்கிறார்னா, எப்படி அவர் குமாரனா பிதாவினிடத்திலிருந்து அதிகாரம் பெற்றாரோ அந்தபடியா இவர்களுக்கும் ஜாதிகள் மேல் அதிகாரத்தை கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்படி இவங்க ஜாதிகளை ஆளுகிறவர்களாக இருப்பாங்க. அப்படி ஆளும்போது இருப்பு கோலை அவங்களுக்கு கொடுக்கறதையும் சொல்றாரு. இருப்பு கோலுங்கிறது மிகவும் அதிகாரத்துவம் நிறைந்ததை காண்பிக்குது. அப்படியான ஒரு நிலையை கொடுக்கறதும் அவர்கள் மண்பாண்டங்களைப் போல நொறுக்கப்படுவார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்க இருப்பு கோலால ஆளும்போது தேவனுடைய நீதியில சரியாக நிற்கப்படாதவங்க மண்பாண்டங்களை போல நொறுக்கப்படுவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்ல, விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே விடிவெள்ளி நட்சத்திரம்னு சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனமும் ரெண்டு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனமும் நமக்கு காண்பிக்குது. அப்படியாக தேவனுடைய மகிமையின் பிரகாசத்தை இவங்களுக்கு கொடுக்கறத சொல்லியிருக்காரு. கடைசியாக இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல எல்லா சபைக்கும் சொல்ற மாதிரி ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்னு சொல்றாரு. இந்தபடியா இந்த Thyatira சபையானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளும் விசுவாசத்துல வளர்ந்து வந்திருந்தாலும் அது சீர்கெட்டு போன ஒரு நிலைமைக்கு யேசபேல் நாவினால வஞ்சகத்துல திரும்புது. அப்படி இருக்கிற சபைக்கு மனம் திரும்பும்படி ஒரு எச்சரிப்பு கொடுக்கப்படுது. அதுவும் மிகவும் கடினமான ஒரு எச்சரிப்பும் நியாய தீர்ப்புமா இருக்கு. அந்த சபையிலும் தேவனை உறுதியாக பற்றி கொண்ட மனதையுடையவர்களுக்கு தேவன் பிரித்தெடுத்து அவர்களுக்கான வாக்கையும் கொடுக்கிறாரு. இதை திருஷ்டாந்தமாக எடுத்து நாம நிதானிக்க வேண்டியது, நம்முடைய சபை சீர்கெட்டு போன நிலையில இருந்தா யேசபேலின் வஞ்சகத்தை விட்டு திரும்பி ஆண்டவர் மனம் திரும்ப அழைக்கும் போதே மனம் திரும்ப ஒப்பு கொடுக்கணும். தேவையில்லாத உலக காரியங்களை பற்றி கொண்டிருக்காம அதை விட்டுட்டு தேவனிடத்துல தன்னை அர்ப்பணிக்கிறவர்களாக மாறணும். அப்படியாய் தேவனுடைய நியதியை பின்பற்றி அவர்களுக்கு உள்ளதை பற்றி கொண்டவர்களாக இருக்கும்போது நமக்கு தேவன் நன்மையான காரியங்களை வாக்கு பண்ணுகிறவராக இருக்காருங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ள முடியுது. அப்படியாய் தேவனிடத்துல மனம் திரும்பி அவரை உறுதியாக பற்றி கொண்டிருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, Thyatira சபையை திருஷ்டாந்தமாக காண்பித்து நாங்கள் யேசபேலின் ஆவினால வஞ்சிக்கப்பட்டு போகாதவர்களாய் இந்த உலக காரியங்களையும் விக்கிரக வழிபாடுகளையும் விபச்சாரங்களுக்கும் வேசித்தனங்களுக்கும் எங்களை ஒப்புக் கொடுக்காதவர்களாய் விக்கிரகங்களுக்கு படைத்த உணவுகளை உண்ணாதவர்களாய் உம்மை பற்றி கொண்டவர்களாக இருக்கணும் ராஜா. ஆம் தகப்பனே, அப்படியாய் வஞ்சிக்கப்படும் போது உம்முடைய நியாய தீர்ப்பு வெளிப்படும் என்பதையும் அதிலிருந்தும் உம்மை உறுதியாக பற்றி கொண்டவர்களை நீங்க பிரித்தெடுக்கிறீங்கிறதையும் எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே.
அப்படி இந்த நாட்கள்ல எங்களுடைய சபையானது சீர்கெட்டு போயிருந்தா இப்பொழுதே மனம் திரும்பும் உணர்வை உள்ள ஆவியை கட்டளையிடுங்க ராஜா. ஆம் தகப்பனே, அப்படியாய் மனம் திரும்பி எங்களை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கவும், நீர் எங்களுக்கு நியமித்த ஓட்டத்தில் ஓடவும், எங்களுக்குள்ளதை பற்றி கொள்ளவும் தேவரீர் எங்களுக்கு தயவு பாட்டுங்க ராஜா. அப்படியாய் விடிவெள்ளி நட்சத்திரத்தை எங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன தேவனே, உம்மையே நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய மகிமையின் பிரகாசத்தை எங்கள் மீது ஒளிர பண்ணுங்க ராஜா. நீர் அப்படியாய் செய்யப்போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.